வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை கட்டராங்குளத்தைச் சேர்ந்தவர் ஆலை அதிபர் குழந்தைவேலு. இவரது மகன் சக்திவேல் சொத்து விவகாரத்தில் தந்தையை கொடூரமாக தாக்கினார். அவரை காரில் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். காரை வழிமறித்து தந்தையை மீண்டும் தாக்கினார். தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய குழந்தைவேலு இறந்தார். அரிசி ஆலை பணியாளர் செல்வராஜ் அளித்த புகாரில் சக்திவேல் மீது ஐந்து பிரிவுகளில் கைகளத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சக்திவேலை கைது செய்து சிறையில் அடைத்தனர். குழந்தைவேலின் தந்தை அத்தியப்பன், வயது தொன்னூறு. தனது மகன் குழந்தைவேலுவை பேரன் சக்திவேல் தாக்கியதுடன் தன்னையும் தகாத வார்த்தையில் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக கைகளத்தூர் போலீசில் புகார் கூறினார். சக்திவேல் மீது மேலும் இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இதில் ஏற்கனவே வழக்கு பதிவு செய்ய தாமதம் செய்த எஸ் ஐ பழனிசாமியை ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து பெரம்பலூர் எஸ் பி ஷியாமலா தேவி உத்தரவிட்டார்.
திண்டுக்கல் மாவட்டம் போடி காமன்வாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன், வயது நாற்பத்தி ஏழு. வத்தலக்குண்டு அடுத்த இருவீடு அரசு மாணவர் விடுதியில் சமையலராக இருந்தார். இவரது உறவினர் நாற்பத்தி ஏழு வயது சுப்பிரமணி என்பவருடன் டூவீலரில் போடி காமன்வாடிக்கு சென்றார். அப்போது எதிரே வந்த கார் டூவீலர் மீது மோதியது. விபத்தில் ராமகிருஷ்ணன் மற்றும் சுப்பிரமணி ஆகிய இருவரும் இறந்தனர். செம்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர். சென்னையை சேர்ந்த அருண்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் ஏழு பேர் கோவை ஈஷா மையத்திற்கு சென்றுவிட்டு சென்னை செல்ல ரயில்வே ஸ்டேஷன் வந்தனர். அங்குள்ள ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே இளைஞர் சிறுநீர் கழித்தார். அதை பார்த்த ஆட்டோ டிரைவர் இளைஞரை சரமாரியாக தாக்கினார். சிறிது நேரத்தில் நண்பர்களுடன் வந்த இளைஞர் ஆட்டோ டிரைவரிடம் தகராறில் ஈடுபட்டார். இருதரப்பினரும் கடுமையாக மோதிக்கொண்டனர். மோதலில் காயமடைந்த ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் இளைஞர்கள் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் உள்ளனர். ரேஸ்கோர்ஸ் போலீசார் விசாரிக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் காமக்காபாளையத்தில் சிவன் கோயில் உள்ளது. வெள்ளி இரவு கோயிலுக்குள் புகுந்த இரு மர்ம ஆசாமிகள் சுவாமி கிரீடம், பித்தளை, வெண்கலம் உள்ளிட்ட பூஜை பொருட்களை மூட்டை கட்டி அள்ளி சென்றனர். மர்ம ஆசாமிகளை பார்த்த பொதுமக்கள் அவர்களை விரட்டி சென்றனர். பயத்தில் கொள்ளையடித்த சில பொருட்களை கீழே போட்டுவிட்டு ஆசாமிகள் எஸ்கேப் ஆகினர். தலைவாசல் போலீசார் தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். இக்கோயிலில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் மூன்று வெண்கல சாமி சிலைகள் கொள்ளை போனது. சம்பவம் நடந்து ஏழு ஆண்டுகள் கடந்த நிலையில் சிலைகள் கிடைக்கவில்லை. மீண்டும் அதே கோயிலில் சுவாமி கிரீடம் உள்ளிட்ட பொருட்கள் கொள்ளை போனது குறிப்பிடத்தக்கது.
பூந்தமல்லி நகராட்சிக்கு உட்பட்ட கரையான்சாவடி முதல் சென்னீர்குப்பம் வரை மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி நடக்கிறது. இதற்காக பள்ளம் தோண்டப்பட்ட பல இடங்களில் குடிநீர் பைப்லைன் உடைந்து குடிநீர் ஆறாய் ஓடுகிறது. அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. பூந்தமல்லியில் பல தெருக்களை குடிநீர் சூழ்ந்து நடக்கக்கூட வழியில்லை. பள்ளங்கள் அருகிலேயே ஆபத்தான முறையில் நடந்து செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உயிர்காவு ஏற்படும் முன் பள்ளங்களை மூட வேண்டும். குடிநீர் வீணாவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர்.